குறிப்பிட்ட காலப்பகுதியில் அந்த நான் என்னுடைய பாடசாலை முடிந்த அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் நான் எனக்கு குறிப்பாகவே இந்த அரசியல் போராட்டம் இதிலே ஈடுபாடுகள் அதிகம். இது இன்று நேற்று வந்ததல்ல. அப்பொழுது நான் சசிகுமார் என்று என்னுடைய ஆசிரியராக கடமையாற்றிய ஒருவர், அவர் ஒரு ஊடகவியலாளரும் கூட இன்றும் இருக்கின்றார். அவர் ஒரு ஊடகவியலாளரும் கூட. அவருக்கு அவருடன் சேர்ந்து ஊடகவியலாளராக செய்தி சேகரிப்பாளராக அந்த என்னுடைய பல்கலைக்கழகத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கின்றது என்ற காரணத்தால் அவருடன் சேர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருந்தேன். அப்போ எனக்கு இரவு ஒரு எட்டு மணி போல சில தொலைபேசி அழைப்புகள் வருகின்றது. இப்படி கடற்கரையிலே ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கின்றது, அதற்கு பின்னர் துப்பாக்கி சூடுகள் இடம்பெற்றிருக்கின்றது, சிலர் இறந்து விட்டதாக அறிகின்றோம் என்று. அதன் பின்னர் நான் சசிகுமார் ஆசிரியர் அவர்களுக்கு தொடர்ச்சியாக அழைப்பெடுத்துக் கொண்டே இருக்கின்றேன். அவர் அழைப்பை எடுக்கவில்லை. பின்னர் அவர் எனக்கு அழைப்பெடுத்தார். அவர் அழைப்பெடுக்கும் பொழுது ஒரு ஒன்பது மணி இருக்கும். என்றால் அவரையும் சுட்டு விட்டார்கள் என்ற ஒரு செய்தி பரவ தொடங்கிவிட்டது. ஊடகவியலாளர் சசிகுமாரும் சுடப்பட்டு விட்டார் என்ற செய்தி பரவலாக பரவி கொண்டிருந்தது. சில மாணவர்கள் சுடப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி பரவி கொண்டிருந்தது. அப்படி என்னுடைய பல நண்பர்களுக்கு அழைப்படுத்த பொழுது சிலர் அன்று அந்த கடற்கரையிலிருந்து ஓடி இருக்கின்றார்கள். அங்கு எஸ்டிஎஃப் வாகனம் வருகை தந்ததை பார்த்திருக்கின்றார்கள், துப்பாக்கி சூடு நடந்ததை பார்த்திருக்கின்றார்கள். இப்படி பதறி அடித்து பலர் ஓடி இருக்கின்றார்கள் அந்த இடத்தில். சரியாக ஒரு இரவு ஒன்பது மணி அளவிலே ஆசிரியர் சசிகுமார் அவர்கள் எனக்கு அழைப்படுத்த சொன்னார். இப்படி ஐந்து எங்களுடைய மாணவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டு விட்டார்கள், நான் வைத்தியசாலையில் இருக்கின்றேன். அப்பொழுது நான் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருகின்றேன் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நிலைமை மோசம், திருகோணமலை முழுக்க ஆமி குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள், யாரும் வெளியே வர வேணாம், காலையில பார்த்துக் கொள்ளலாம். அப்ப யார் யார் என்று நாங்கள் தொடர்ச்சியாக அழைப்படப்படுது கேட்கும் பொழுது அவர் ஓரளவுக்கு இந்த ஐவருடைய பேரை சொன்னார். உண்மையாக தாங்க முடியாத ஒரு பெரிய துன்பம். நான் இந்த பார்த்து கொண்டு இருப்பதற்கு எனக்கு மனது வரவில்லை. அன்று முழுக்க நித்திரையில்லை. நாங்கள் ஒரு அதிகாலை நான்கு மணி அளவிலே நான் வைத்தியசாலைக்கு சென்றேன். அதிகாலை நான்கு மணிக்கு. இந்த நான்கு மணிக்கு வைத்தியசாலைக்கு செல்லும் பொழுது மோச்சரியிலே பிணவறையிலே ஐந்து நண்பர்களும் அப்படி வளர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். நேரடியாக நாங்கள் பார்த்தோம். நேரடியாக வெளியிலே அவர்களுடைய உறவினர்கள், தாய் தகப்பன்மார் அற உயிராக விழுந்து கதறி அழுது கொண்டே இருக்கின்றார்கள் இரவிரவாக. அவ்வளவு பேருக்கும் ரஜிகருக்கு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ரஜிகர்ன்ற ரஜிகருக்கு இந்த பக்கம் தலையில பெரிய ஒரு சூடு, ரஜிகர்ன்ற காதால இந்த இப்படி பிறகு இந்த காதுக்குள்ளால ரத்தம் வந்து இப்படி நெத்தியில வடிந்தபடி இருந்தது, இப்படி துப்பாக்கி சூடு. அதே போல சிவானந்தாவுக்கு இந்த பக்கம் இப்படி திரும்பி வளர்த்தபடி இருந்தது, இந்த பின் தலையில ஒரு இவ்வளவு பெரிய துண்டு இல்லை. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தலையில சுட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் மிக அருகில் வைத்து தலையில் தலையில் சூடு.
எனவே அன்று நாங்கள் அதில் நிற்கின்றோம், கதைக்கின்றோம், என்ன நடந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது இலங்கையினுடைய இராணுவத்தால் மிக கொடூரமாக அப்பாவி மாணவர்களை காட்டுமிராண்டித்தனமாக கொலை செய்த ஒரு நிகழ்வு. அவர்கள் எந்த ஒரு அரசியலிலும் இல்லாதவர்கள், எந்த ஒரு போராட்டத்திலும் இல்லாதவர்கள், அவர்களே இப்படி கொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் ஒரு ஆயுதமற்ற ஒரு சாதாரண அப்பாவி இளைஞர்கள், பத்தொன்பது இருபது வயது மதிக்கத்தக்க இந்த இளைஞர்கள் அன்று மிக கொடூரமாக அவர்களுடைய அந்த உடலங்களை நான் நேரடியாக அந்த நிமிடத்தில் பார்த்தேன். அதன் பிற்பாடு மனோகரன் டாக்டர் அவர்கள், நான் அப்பொழுது அவரோட எனக்கு முதலே அவர் பழக்கம், அப்போ நான் அவரோட பேசிக் கொண்டிருந்தேன். அவரது மனைவி மிகவும் உடைந்து போய் அவரை திருப்திப்படுத்தவே முடியாத அளவுக்கு அழுது கொண்டிருந்தார். டாக்டர் என்னிடம் ஒரு ஒரு ஒன்பது பத்து மணி போல ஒரு விடயத்தை கூறினார். இவர் என்னுடைய மகன் இரவு தனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினார், we are surrounded by armed forces daddy என்ற மாதிரி, எங்கள் நாங்கள் இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று தனக்கு மெசேஜ் அனுப்பியதாகவும், தான் அந்த இடத்துக்கு அவரோட வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் அவர் நடந்து போய்க்கல, அங்கே ஆல்ரெடி எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துக்குள்ள போக விடாமல் தடுப்பு, ரெண்டு பக்கமும் தடுத்து வச்சாச்சு. அப்போ இவர்கள் இந்த இந்த எஸ்டிஎஃப் என்ன செய்திருக்கிறாங்கன்னா வந்து முதல்ல ஒரு கிரனேட் எறிஞ்சிருக்கிறாங்க. ஒரு தூரம் எறிஞ்சு அதை வெடிக்க வச்சுட்டு இந்த கிரனேட்டை இவங்க தான் எறிஞ்சன்ற பேரில் அதுக்குள்ளே செத்தன்ற மாதிரி ஒரு வேலையைத்தான் செய்தவங்க. பத்து பதினோரு மணி அளவில் வைத்தியசாலை வட்டாரங்கள்ல இருந்து ஒரு அழுத்தம், இவர்கள் கைக்குண்டு தாக்குதலில் அல்லது கைக்குண்டு தாக்குதல் நடத்த முயற்சி செய்த பொழுது மரணமடைந்தார்கள் என்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வைத்தியர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடுமையாக அந்த இடத்திலிருந்தே அவர் போராடினார். நாங்கள் உடலங்களை பெறுவதற்கு தயாரில்லை, இப்படியான பொய்யான கையெழுத்துக்களை வைப்பதற்கு நாங்கள் தயாரில்லை, எங்களுடைய பிள்ளைகள் சுடப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நேரடியாக பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த இந்த துப்பாக்கி சூட்டிலே இருவர் உயிர் தப்பியிருந்தார். ஒருவர் பூங்கலரோன், மற்றவர் கோகுல்ராஜ். பூங்கலரோனுக்கு காலில் பாரிய காயம் ஏற்பட்டது. கோகுல்ராஜுக்கு வந்து தலையில சுடைக்கல, தவறுதலா அது இந்த கழுத்துல சுடப்பட்டு இந்த கழுத்துல போய் இப்படி வந்துட்டு அவருக்கு பாதிப்புகள் குறைவனுடைய அவர் ஒரு மாதிரி கனகாலம் ஐசியூல இருந்து அவர் காப்பாற்றப்பட்டார். இவர்கள் நேரடி சாட்சியம், இவர்கள் நேரடியான சாட்சியம். முப்பத்தி ரெண்டு நேரடி சாட்சியங்கள், நேரடியாக பார்த்த சாட்சியங்கள் இருந்தது. இந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்தவர்கள் யார் அப்படி செய்தார்கள் என்ற அளவுக்கு இந்த சம்பவங்களை நேரடியாக அறிந்தவர்கள். எனவே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் இருக்கின்ற கடற்படை தளத்திலே அத்தனை கொலைகளும் மிக இலகுவாக நடந்து கொண்டிருந்தது. எனவே அந்தன்று இந்த காலையில் இப்படியான முரண்பாடுகள் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் அவர்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருகை தந்து இந்த மாணவர்களுடைய இந்த படங்களை அவர்தான் முதலில் எடுத்திருந்தார். அதாவது எங்கே சுடப்பட்டது, எப்படி சுடப்பட்டது என்ற எல்லாத்தையும் படமாக எடுத்து சுடரொளியின் ஆசிரியராக இருந்த சுகீதராஜன் அவர்கள் உடனடியாக அவற்றை ஊடகத்திலே செய்தியாக்கினார். வெளிநாட்டு ஊடகங்களுக்கெல்லாம் அனுப்பினார். அவருடைய செயற்பாடு இந்த ஐந்து மாணவர்களுடைய கொலையிலே ஒரு பாரிய பங்களிப்பை அளித்துக் கொண்டிருந்தது அந்த நேரத்தில். எனவே இறுதியாக மனோகரன் டாக்டருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த கையெழுத்துகளுக்கு உடன்படாத காரணத்தால் இந்த வைத்திய பரிசோதனை செய்ய வேண்டும் அதெல்லாம் சொல்லி அதற்கு கையெழுத்து வைக்காமலே இந்த உடலங்கள் பெறப்பட்டது. நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம், இது எங்களுடைய கல்லூரி மைதானத்திலே இவர்களுடைய இறுதி கிரியைகள், இறுதி மரியாதைகள் அங்கு நடத்தப்பட வேண்டும் என்று. அதற்கும் இராணுவம் இங்கு இருக்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை வைத்தோம். எனவே அதில் அன்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலையிட்டு இராணுவத்தை அகற்றுமாறு கோரி இராணுவம் முற்றாக அகன்றது. நான்காம் மூன்று நான்காம் தேதி அளவிலே அவர்களுடைய இறுதி கிரியைகள் எங்களுடைய மைதானத்தில் இடம்பெறுவதாக நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். மூன்றாம் தேதி முழுமையாக திருகோணமலை அடங்கியிருந்தது, யாரும் இல்லை. எனவே நான்காம் தேதி பயத்தில் யாரும் வராவிட்டால் இந்த மாணவர்களுடைய இறப்பிற்கான சரியான வலிமையை எங்களால் சேர்க்க முடியாது என்ற ஒரு சிந்தனை எங்களுக்கு இருந்தது. இன்று நாங்கள் சிறு சிறு விடயங்களுக்கெல்லாம் எங்களுடைய மக்கள் ஒரு போராட்டத்துக்கு வருவதற்கெல்லாம் பயப்படுகின்றார்கள். அன்று எப்படி ஒரு தைரியம் இருந்திருக்கின்றது என்பதை நான் இன்று நினைத்து பார்ப்பேன். அன்று இந்த செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டியிருந்தது, மக்களுக்கு இறுதி கிரியைகள் தொடர்பான செய்தியை சொல்ல வேண்டியிருந்தது. எங்களுக்கு பாரிய வசதிகள் இல்லை. ஒரு இரவு ஏழு மணி இருக்கும். நான் ஒரு நண்பர் ஒருவருடைய முச்சக்கர வண்டி, அதற்கு மேல் நாங்கள் ஒலிபெருக்கியை பூட்டிக் கொண்டு திருகோணமலை முழுக்க இரவிரவாக சென்று சிங்கள இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட இந்த ஐந்து மாணவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் இந்த நாள் இடம்பெறும், இத்தனை மணிக்கு எங்களுடைய கல்லூரி மைதானத்தில் இடம்பெறும் என்பதை அறிவித்துக் கொண்டிருந்தேன். துப்பாக்கியை வைத்தார்கள் எங்கள். அந்த அளவுக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. ஆனாலும் நாங்கள் அதற்கு எதிராக அன்று முழுமையாக நின்று முகம் கொடுத்த காரணத்தால் மக்களுக்கும் ஒரு தைரியம் வந்தது. முழு திருகோணமலையும் கூடி எங்களுடைய அந்த மாணவர்களுடைய அந்த இறுதி யாத்திரை இடம்பெற்றது. நீங்கள் படங்களை தேடி பார்க்கலாம். ட்ரிங்கோ ஃபைவ் என்றால் உலகம் முழுக்க தெரியும் இந்த கேஸ். திருகோணமலை ஐந்து மாணவர்களுடைய படுகொலை, அது எப்படி இறுதி யாத்திரை எப்படி இடம்பெற்றது, முழு திருகோணமலையும் கலந்து கொண்டு இடம்பெற்றது. அதில் ஒரு ஏற்பாட்டாளராக நான் இருந்தேன். பல நண்பர்கள் சிறப்பாக அந்த விடயத்தை ஒரு எழுச்சியாக செய்திருந்தார்கள். என்ன எங்களுக்கு தேவை, எப்படியான நீதி தேவை என்றதை அன்றை நாங்கள் பேச தொடங்கி விட்டிருந்தோம். இது இப்படி இருக்க அன்று சுவீரராஜன் ஒரு பக்கத்தால் போராடி கொண்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், மாமனிதர் விக்னேஸ்வரன் அவர்கள் மக்கள் பேரவையினுடைய தலைவராக அன்று இருந்தவர் விக்னேஸ்வரன் அவர்கள் என்னுடன் மிக நெருக்கமானவர், எனக்கு மிக மிக வேண்டப்பட்ட ஒருவர். அவரும் நானும் இணைந்து பல இடங்களில் பல மேடைகளிலெல்லாம் பேசியிருக்கின்றேன் அவரோடு. அவர் அன்று இந்த போராட்டத்தை தனது கையில் எடுத்திருந்தார். சுகிர்தராஜன் ஒரு பக்கத்தில் ஊடக போராட்டத்தை கையில் எடுத்திருந்தார். இது இப்படி இருக்க ஒரு ஒரு பௌத்த துறவி ஒரு பிக்கு ஒருவர் இந்த இறுதிக்கிரியில் கலந்து கொள்கின்றார். கலந்து கொண்டு அதில் பேசுகின்றார். இது இலங்கை இராணுவம் தான் செய்தது என்று அதையும் ஒரு பிக்கு ஒருவர் பேசுகின்றார். இது இப்படி ஒவ்வொரு சம்பவமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இந்த இறுதிக்கிரியை அலுவல்களை ஓரளவுக்கு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்த பொழுது வைத்தியர் மனோகரன் அவர்கள் ஒவ்வொரு இந்த இறந்த உடலங்கள் இருக்கின்ற வீடுகளுக்கும் சென்று தனித்தனியாக மரியாதை செலுத்தி கொண்டிருந்தார். நான் அவரோடு சென்றேன். அதன் பிறகு எங்களுடைய மைதானத்துக்கு எடுத்து வர முன்னர் அவர் ஒவ்வொரு இடத்துக்கு சென்றார். அதேபோல் மைதானத்துக்கு வந்த பின்னர் ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பாகவும் சிலர் அந்த அன்று அந்த ஒலிபெருக்கியில் பேச வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அப்பொழுது வைத்தியர் மனோகரன் அவர்கள் மைக்கை எடுத்து ஒலிபெருக்கி எடுத்து சொல்கின்றார், எங்களுடைய குடும்பம் என்று பேசும் நிலைமையில் இல்லை, எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக ராஜீவ்காந்த் பேசுவார் என்று சொன்னார். ஒரு நான் தான் பேசினேன். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி என்று மிகவும் கண்ணீர் மல்க நான் அன்று அந்த பேச்சை நிகழ்த்தினேன். மனோகரன் டாக்டருக்காக நான் அதை செய்தேன். அதுக்கு பிறகு இந்த விசாரணைகள், அச்சுறுத்தல்கள், வீடுகளுக்கு கடிதங்கள் அனுப்புதல் என்று பாரிய சிக்கல்கள் எல்லாம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்திலே இந்த இராணுவத்திற்கும் அரசுக்கும் புரிந்துவிட்டது, ஒரு பாரிய வேலையை நாங்கள் செய்து விட்டோம், இதில் சிக்கல்கள் ஆரம்பிக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கம் ஒரு கொலையை செய்துவிட்டு அது பிடிபட போகின்றது என்றால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இன்னும் கொலைகளை செய்வார்கள், இன்னும் பல கொலைகளை செய்வார்கள். அப்ப இந்த முப்பத்தி ஓராம் நிகழ்வு வருவதற்கு முன்னரே இது நடந்த ஒரு இருபது நாட்களிலே எங்களுடைய வீடு உவர்மலை என்கின்ற இடத்தில் இருக்கின்றது. என்னுடைய வீட்டிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் இருக்கின்றார். அதிகாலை ஆறு மணிக்கு சசிகுமார் சார் எனக்கு அழைப்படுத்த சொல்கின்றார், ராஜீவ் கவர்னர் ஆஃபீஸுக்கு முன்னால் அவசரமா போ. நான் என்னன்னு கேட்டுக்கொண்டு போறேன். இப்படி சுகிர்தராஜனை சுட்டுட்டாங்க. போய் பார்த்தேன், சுகிர்தராஜன் இந்த நெஞ்சு கிட்ட சுடப்பட்டு சுகிர்தராஜன் அப்படி நிலத்துல ரத்த வெள்ளத்துல சுகிர்தராஜன் இருக்கு. இது இருபது நாள்ல இந்த இவர்கள் கொலை செய்யப்பட்டு வரும் இருபது நாள்ல சுகிர்தராஜன் சுடப்பட்டார். சுகிர்தராஜன் எதற்காக சுடப்பட்டார் என்றால், இந்த மாணவர்களுடைய கொலைகளை இராணுவத்தினர் செய்ததற்கான ஆதாரத்தை வெளியிட்டமைக்காக சுகிர்தராஜன் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்.
இந்த சுகிர்தராஜன் கொலை செய்யப்பட்டதையும் சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி ஓராவது நாள் நிகழ்விலே சுகிர்தராஜனின் படத்தையும் வைத்து நாங்கள் அந்த நிகழ்வை செய்திருந்தோம். நீங்கள் அந்த படங்களை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், அதில் சுகிர்தராஜன் அவர்களுடைய படமும் இருக்கும் அந்த முப்பத்தி ஓராவது நாள் நிகழ்விலே. இதன் பிற்பாடு வழக்குகள், அதன் பிற்பாடு இந்த வைத்திய அறிக்கை தெளிவாக சொல்கின்றது, மாணவர்கள் அனைவரும் துப்பாக்கிகளால் அருகிலிருந்து சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் சொல்லப்படுகின்றது. எனவே வைத்தியர் மனோகரன் அவர்கள் எந்தவித விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடத் தொடங்குகின்றார். இப்படி நடந்து கொண்டிருக்க நான் உங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டேன், ஒரு புத்த பிக்கு ஒருவர் எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு வந்தார். முப்பத்தோராவது நிகழ்வில் வந்து பேச்சும் நிகழ்த்தி இருந்தார். ஒரு பத்து நாளிலே அவரும் சுடப்படுகின்றார், அவரும் கொல்லப்படுகின்றார். எனவே இப்படி கொலைகளுக்கு மேல் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது மறுபக்கத்திலே வைத்தியர் அவர்கள் சில சட்ட நடவடிக்கைகளுக்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இறுதி பகுதியிலே, ஆகஸ்ட் மாதம் என்று நினைக்கின்றேன், இந்த ஆகஸ்ட் மாதத்திலே மூதூரில் நடந்த ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது பதினேழு பேர் ஆக்ஷன் ஃபார்ம் தொண்டு நிறுவன ஊழியர்கள் பதினேழு பேர் கொல்லப்படுகின்றார்கள். ஆக்ஷன் ஃபார்ம் இது ஒரு தொடர் கதையா. இந்த ஐந்து மாணவர்கள கொலை திருகோணமலையில நடந்தது ஒரு அஞ்சு பேர்ட்ட கொலை இல்லை, அது தொடர்ந்து அப்படியே நிறைய நடந்தது. இந்த பதினேழு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த பதினேழு பேர்ல ஹேமச்சந்திரா ஹேமச்சந்திரா முதலாவதா இருக்கிறவர். இந்த ஹேமச்சந்திராவினுடைய அண்ணன் அந்த பதினேழு பேர்ல ஒரு ஆள் அங்கு கொல்லப்பட்ட வெறும் ஆறு மாத இடைவெளியில அந்த குடும்பத்துக்கு ரெண்டே ரெண்டு மகன் தான், ரெண்டே ரெண்டு பிள்ளைகள் தான், ரெண்டு பேரும் செத்துட்டாங்க இந்த ஆறு மாத இடைவெளியில. இந்த அவங்க இந்த ஹேமச்சந்திராண்ட இறப்பிலேயே அவங்க மீளே இல்லை. அவங்க மிக அழுது கஷ்டப்பட்டு அவன் அந்த அண்ணன்காரன் தான் இந்த பெட்டியை தோல்ல சுமந்து கொண்டு அந்த படம் இன்டர்நெட்ல இப்பயுமே இருக்கு. அவன் அந்த அழுது கொண்டு பெட்டியோட நிற்கிற படம் இப்பவுமே எல்லா இடமும் போடுவார்கள். அந்த அதுல இருக்கிற அந்த அண்ணன், அவருடைய பேர் பார்த்திபன் நினைக்கிறேன், அவர் இந்த தன்னார்வ தொண்டு நிறுவன அந்த படுகொலையில அவரும் கொல்லப்படுகின்றார். இப்படி குடும்பங்களுக்கு இடிக்கு மேல் இடி. அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவருக்கும் கடிதங்கள் அனுப்பப்படுகின்றது, இந்த வழக்கை முன்னெடுக்க வேண்டாம் என்று, மன்னிக்கவும், முன்னெடுக்க வேண்டாம் என்று. அந்த கடிதத்திலே இன்னும் ஞாபகம் இருக்கின்றது. அந்த கடிதத்திலே நீங்கள் அனைவரும் நாட்டை விட்டு ஓட வேண்டும் அல்லது இந்த வழக்கை கைவிட வேண்டும், இது ஒரு சிங்கள நாடு, இது ஒரு சிங்கள நாடு என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பது போன்ற அச்சுறுத்தல் கடிதங்கள் அவர்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்டது. ஒரு கட்டத்திலே இந்த அப்பாவி குடும்பங்கள் இந்த நீதியின் மேல் எப்படி நம்பிக்கை வைப்பது? ஏற்கனவே ஒரு குடும்பம் இரண்டு பிள்ளைகளையும் இழந்து விட்டது. மனோகரன் டாக்டருடைய ஏனைய மகன்மாருக்கும் தொடர் அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நேரத்திலே நாங்கள் என்ன செய்வதென்றால் எங்களுடைய மிச்ச பிள்ளைகளையும் எங்களுடைய உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவ்வளவு பேரும் அத்தனை குடும்பமும் படிப்படியாக நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். யுஎன்எச்ஆரின் உதவியுடன் நாட்டை விட்டு அகதிகளாக வெளியேறுகின்றார்கள். வைத்தியரினுடைய வைத்திய நடவடிக்கைகள், அவர் ஏற்கனவே அவர் மனித உரிமை இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவிலே உயர் பதவி வகித்த ஒருவர் மனோகரன் அவர்கள், உயர் பதவி வகித்த ஒருவர். அவருக்கு மிக மோசமான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டு அவர் ஒரு ஏழாம் கட்டத்திலே அவர் வெளியிலே செல்கின்றார். இவர் வெளியில் சென்ற பிறகு அந்த காயப்பட்ட இருவரும் வெளி வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். அவர் நேரடி சாட்சியங்கள், அது மட்டுமல்லாத ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு கிட்ட சாட்சியங்கள் இருந்தது, அவர்களும் ஓரளவுக்கு வெளியில் சென்று விட்டார்கள். இதன் பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு எல்லாம் அப்படி அமைதியாக்கப்பட்டு பதிமூன்றாம் ஆண்டு பன்னெண்டு பதிமூன்றாம் ஆண்டிலே மீண்டும் இந்த வழக்கு எடுக்கப்படுகின்றது. அதில் பன்னிரெண்டு எஸ்டிஎஃப்பும் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரும் வந்து இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இதில் நீதிமன்றத்தில் சாட்சியங்கள் தேவை, சாட்சியங்கள் ஒருத்தரும் இங்கே இல்லை என்ற பிரச்சனை போய்கொண்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு சட்டம் இலங்கையில் கொண்டு வரப்படுகின்றது. சாட்சியங்கள் இலங்கையில் இல்லாவிட்டால் கூட வெளிநாட்டில் இருந்தால் அவருடைய இலங்கையினுடைய தூதரகத்திற்கு சென்று அங்கிருந்து ஸ்கைப்பினூடாக பதிலளிக்க முடியும் என்று. ஆனால் மனோகரன் அவர்கள் அதை விரும்பவில்லை. அதற்கு காரணம், இலங்கையினுடைய தூதரகத்தின் மேல் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இலங்கை தூதரகத்திலே அங்கிருக்கின்ற சிங்கள அதிகாரிகள் மேல் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர்கள் தங்களை மேலும் மிரட்டக்கூடும், தங்களுக்கு வெளிநாட்டிலும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படும், அவர்கள் இலங்கையினுடைய தூதுவர் ஆலயங்களுக்கு செல்வது கூட எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எனவே எங்களுக்கு எங்களது வீடுகளில் இருந்தே நாங்கள் சாட்சியம் அளிப்பதற்கான ஒரு வசதியை செய்து தருமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார். வைத்தியர் மனோகரன் அவர்கள் தொடர்ச்சியாக சர்வதேச மன்னிப்பு சபை அம்னஸ்டியோடு இணைந்துதான் அத்தனை விடயங்களை முன்னெடுத்திருந்தார். அத்தனை நீதி கேட்கும் பொறிமுறைகளையும் முன்னெடுத்திருந்தார். ஐநா சபை ஆகட்டும், ஐநா சபையினுடைய மனித உரிமை பேரவை, ஐநா சபைக்கான தேவையான ஆவணங்கள், சாட்சிகள் அனைத்தையும் திரட்டி முழுமையாக ஆதாரபூர்வமாக வெளியிட்டுக் கொண்டிருந்தார். இது இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இடையிலே ஒரு பாரிய விடயம் ஒன்று வெளிவந்தது. உங்களுக்கு தெரியும், விக்கிலீக்ஸ் வந்த விக்கிலீக்ஸிலே வெளிவந்த பல ஆவணங்களில் இந்த ஐந்து மாணவர்களின் கொலை தொடர்பாக பசில் ராஜபக்ச அமெரிக்கன் எம்பசிக்கு தெரிவித்த ஏதோ ஒரு விடயம் ஒன்று வெளியில் வந்தது. அதில் அவர் குறிப்பிடுகின்றார், இந்த ஐந்து கொலைகளையும் விசேட அதிரடிப்படையினர் எஸ்டிஎஃப் தான் செய்தார்கள் என்று. ஆனால் அவர்களுக்கு எதிரான சாட்சியங்கள் போதாமை இருக்கின்றது. அதற்கான காரணம் இந்த பாவித்த ஆயுதங்கள் அவர்களுடையது அல்ல என்கின்ற ஒரு விடயம் அங்கு இருக்கின்றது. ஆனால் அவர்கள் சாதாரண மக்களை கொலை செய்வதற்கென பிரத்யேகமாக ஆயுதங்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதை பசில் ராஜபக்ச தெரிவித்ததாக விக்கிலீக்ஸில் இருந்து வந்த அந்த கேபிள் என்று சொல்வார்கள், அந்த அறிக்கையிலே அது இன்று வரை இருக்கின்றது. எனவே இது ஒரு பெரிய ஆதாரம். அவர்கள் இந்த கொலையை நிகழ்த்தி இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். அது மட்டுமல்ல, இந்த வெளிநாட்டிலே சென்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு என்றால் ஒரு பதினெட்டு வருடங்கள் வைத்தியர் அவர்கள் தொடர்ச்சியாக இடைவிடாமல் எந்தெந்த வடிவத்திலே இந்த போராட்டத்தை முன்னெடுக்க முடியுமோ அத்தனை வடிவங்களிலும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டே இருந்தார். அவர் நிறுத்தவே இல்லை, இறுதி வரை அவர் நிறுத்தவில்லை. ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு முன்னெடுப்பை செய்து கொண்டே இருந்தார். அந்த அடிப்படையில் இந்த பதிமூன்று பேர் இந்த கொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் என கைதாகி பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலே விடுதலை செய்யப்படுகின்றார்கள். போதிய ஆதாரங்கள் இல்லை, எனவே இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்ற அடிப்படையில் இந்த வழக்கு அவர்களுடைய விடுதலையோடு முடிவுறுத்தப்படுகின்றது. இதன் பிற்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் நான் மீண்டும் இந்த வழக்கை எடுக்க வேண்டும், இந்த வழக்கு மிகவும் மோசமான முறையிலே முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது, போதுமான சாட்சியங்கள் இருக்கின்றது, சாட்சியங்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றது, சாட்சியங்களுக்கு இலங்கைக்கு வந்து சாட்சி சொல்ல முடியாத சூழ்நிலை இலங்கை அரசை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமன்றி விக்கிலீக்ஸினுடைய ஆவணம் ஏனைய பல விடயங்களை சுட்டிக்காட்டி நாங்கள் இந்த வழக்கை மீண்டும் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டாக்டர் மனோகரனோடு இணைந்து சர்வதேச மன்னிப்பு சபையோடு நாங்கள் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து கொழும்பிலே நான் நடத்தியிருந்தேன். அதனுடைய முக்கிய ஒரு கோரிக்கையாக இந்த வழக்கு இப்படி முடிவுறுத்தப்பட முடியாது, இது பல சம்பவங்கள் பல கொலைகள் இந்த நாடு முழுவதும் அப்பாவி தமிழ் மக்கள் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை அரசாங்கம் அதை யார் மீதோ பழி சுமத்திவிட்டு அல்லது ஆதாரங்கள் இல்லை என்ற பெயரிலே நழுவிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு அனைவருக்குமான நீதியை கேட்பதற்காக சில விடயங்கள் எங்கள் கண் முன்னால் கிடைக்கும். எப்படி ஒரு செம்மணி மனித புதைகுழி எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கின்றதோ, பல கொலைகளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கின்றதோ, அதே போல் திருகோணமலை ஐந்து மாணவர்களுடைய கொலை ஒரு நேரடி ஆதாரமாக இருக்கின்றது. எனவே இதனை இப்படியே நாங்கள் கைவிட முடியாது. வைத்தியர் அவர்கள் இறுதி வரை தன்னுடைய மகனின் மகனின் நீதிக்காக, மகன் மட்டுமல்ல ஏனைய இறந்த அனைவரின் நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்தார். இதே இடத்தில் நீங்கள் இன்னொரு விடயத்தை அவதானித்து பார்க்க வேண்டும்.
ஆக்ஷன் ஃபார்ம் நிறுவனத்தில் இருந்த அந்த பதினேழு பேரும் இதே காலப்பகுதியில் இதே ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அவர்களும் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய விடயங்களும் தொடர்ச்சியாக இப்படித்தான் இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதாவது அதுவும் தன்னார்வ தொண்டு நிறுவன ஊழியர்கள், இலங்கை அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க அங்கு தங்கியிருந்தவர்கள், அவர்கள் இலங்கை இராணுவத்தால் கொல்லப்பட்டு ரெண்டு நாட்களுக்கு பிறகுதான் அவர்களுடைய அந்த உடலங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஒருவருடைய முகத்தை கூட அந்த வீட்டில் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் முட்டுக்காலில் இருத்தப்பட்டு பின்னால் சுடப்பட்டால் முகம் நிலத்தில் இருக்கின்றபடிதான் விழுந்திருந்தார்கள். எனவே இந்த இந்த ரெண்டு சம்பவங்களும் அடுத்தடுத்து இடம்பெற்றது. அது மட்டுமில்லை, சுகிர்தராஜன் அவர்களுடைய கொலை, அந்த பௌத்த துறவியினுடைய கொலை, இது இப்படியே நடந்து கொண்டிருக்க விக்னேஸ்வரன் இது தொடர்பாக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார். பாராளுமன்றத்திற்கு அவர் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தேசிய பட்டியலில் பாராளுமன்றத்துக்கு சில காலத்திற்குள் வர வேண்டிய நிலையிலே விக்னேஸ்வரன் அவர்கள் அதே காலப்பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்படி திருகோணமலை முழுக்க வெறும் சூட்டுச் சம்பவங்களாக நிறைந்திருந்தது. ஒரு புத்தர் சிலை வைத்ததிலிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. அன்று எங்களுடைய பிரதான பஸ் திரைப்படத்திலே ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வைக்கப்பட்ட புத்தர் சிலையிலிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. அதன் பின்னர் அங்கு இடம்பெற்ற கொலைகளுக்கு அளவே இல்லை. அதில் ஒரு அங்கமாக தான் இந்த கொலையும் இந்த மாணவர்களுடைய கொலையும் இடம்பெற்றது. ஏனென்றால் அவர்களுக்கு தமிழ் மக்கள் மேல் எப்பொழுதும் இருக்கின்ற வன்மத்தை ஏதோ ஒரு வழியில் காட்ட வேண்டும் என்று இந்த அப்பாவி மாணவர்களை, எங்கள் நண்பர்களை கண்ணுக்கு முன்னால் கொலை செய்தார்கள். எனவே நாங்கள் எம்மை போல இப்போ என்ன போல எல்லாரும் வந்து முன்னுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் எங்களுடைய நண்பர்கள் பலர் நேரடியாக பார்த்த சாட்சிகள் இருக்கின்றார்கள். இதை இப்படியே நாங்கள் விட்டுவிட முடியாது. இதற்கு ஒரு விடயத்தை நான் உங்கள் அனைவருக்கும் கூறுகின்றேன். சர்வதேச மன்னிப்பு சபை இந்த வழக்கை வழக்குக்குரிய பங்களிப்பை மனோகரன் டாக்டரோடு இணைந்து நீண்ட காலமாக செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களோடு நாங்கள் சில விடயங்களை பேச முடியும். அங்கு எனக்கு தொடர்பு இருக்கின்றது. அதற்கான ஒரு அழுத்தத்தை நாங்கள் இந்த நிகழ்வின் மூலமாக மீண்டும் கொடுக்க வேண்டும். அவர்களிடம் சகல வழக்கு தொடர்பான சகல ஆவணங்களும் இந்த வழக்கு எப்படி கொடுமையாக முடித்து வைக்கப்பட்ட என்பது தொடர்பாகவும் அவரிடம் இருக்கின்றது. எனவே நாங்கள் அவர்களுக்கான ஒரு சரியான அழுத்தத்தையும் இந்த விடயங்கள் டாக்டர் மனோகரனுடைய இறப்போடு முடிந்துவிடக் கூடாது. அவர் நீண்ட காலமாக அவருடைய இறப்பு வரை போராடிய விடயங்களுக்கு நாங்கள் எங்களுடைய எங்களாலான பங்களிப்பை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாது ஒரு இறுதி விடயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் வைத்தியரோடு பேசும் பொழுது அவர் அப்பொழுதே அவர் மிகவும் சுகயீனமுற்றிருந்தார். ஆனாலும் அவர் அன்று நடந்த நிகழ்வுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி தன்னுடைய குரல் பதிவு அனுப்பி, தன்னுடைய வீடியோக்கள் அனுப்பி, தேவையான ஆவணங்கள் அனுப்பி எனக்கு சகல வழியிலும் வழியிலும் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார் வைத்தியசாலையிலிருந்து. அப்படி அந்த இறுதி மூச்சு வரை நீதிக்காக போராடிய ஒருவரைத்தான் நாங்கள் இன்று இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து அந்த நீதியை கேட்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீதி கேட்கின்ற விடயத்திலே நாங்கள் அஹ், பின்தங்கிவிடக்கூடாது. குறிப்பாக இந்த நிகழ்வை அஹ், திருகோணமலையில் உடனடியாக அங்கிருக்கின்ற அஹ், நண்பர்கள் ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தார்கள். அஹ், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே அஹ், இதை ஏற்பாடு செய்தது எனக்கு அஹ், மிகவும் ஒரு ஆரோக்கியமான விடயம்.